அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இந்த குழந்தை இல்லாத தம்பதிகள் இப்போ எல்லாருமே செயற்கை கருவூட்டல் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஒரு தடவை அந்த செயற்கை கருவூட்டலுக்காக அவர் செலவழிக்கக்கூடிய தொகை 4 லட்சம். ஜோதிட சாஸ்திரத்துல இந்த மாதிரி இந்த செயற்கை கருவூட்டல் இல்லாமல் ஜோதிட ரீதியாக நீங்கள் எந்த ஒரு நடைமுறையை கடைபிடித்தால் உங்களுக்கு இலகுவாக கன்சீவ் ஆகும் அப்படிங்கிற ஒரு ரகசியத்தை சொல்றேன். அதை நீங்கள் பரீட்சித்து பாருங்கள். அப்படி பரீட்சித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன சொல்லலாம்னா அந்த இலகுவாக இருக்கும். ரெண்டாவது என்ன சொல்லலாம்னா, இந்த மலட்டுத்தன்மை ஏன் ஏற்படுகிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்லணும் இல்லையா? எப்பயுமே ஒரு ஆணினுடைய லக்கணத்திற்கு 3 கூடையவன் சனியோடைய நட்சத்திரத்திலேயோ புதனுடைய நட்சத்திரத்திலேயோ உட்காரக்கூடாது, கேதுவுடைய நட்சத்திரத்தில் உட்காரக்கூடாது. ஏன்னா சனியோடைய நட்சத்திரங்கள் ஆணலி. அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா புதனுடைய நட்சத்திரங்கள் பெண்ணலி. அப்ப ஒரு ஆணின் 3ஆம் பாவம் என்பதுதான் வேகம். ஒரு ஆணுடைய 3ஆம் இடம் பலமாக இருந்தது என்று சொன்னால் அவன் எப்படி இருந்தாலும் அவன் குழந்தை குழந்தைக்கு உண்டான அந்த ஆதிபத்தியத்திற்கு உண்டான அந்த வீரியம் வேகமாக செயல்படும். அதே சமயத்தில் பெண்ணுக்கு உண்டான அந்த ஆதிபத்தியத்துல என்ன சொன்னா பெண்ணுடைய 9ஆம் இடம் என்பதுதான் கர்ப்பப்பை. பெண்ணுடைய 9ஆம் இடம் தான் அந்த கர்ப்பப்பை. அப்ப ஒரு பெண்ணுக்கு என்ன சொல்றான்னா கர்ப்பப்பை அந்த ரொட்டேஷன் ஆஃப் வியூகம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடம் இருக்குல்ல, எட்டாம் இடத்திற்குண்டான கிரகம், 8ஆம் இடத்திற்குண்டான கிரகம் பெண்ணுக்கு மிக முக்கியமானதே அவளுக்கு ரொட்டேஷன் ஆஃப் என்னது இருக்கணும், மாதவிடாய் கரெக்டா இருக்கணும். அந்த ரொட்டேஷன் ஆஃப் மாதவிடாய் கரெக்டா இருந்துச்சுன்னா அது அந்த பெண்ணுக்கு என்ன சொன்னா கண்டிப்பா குழந்தை பிறக்கும். அதுல எந்த வித மாற்றம். ஏன்னா அங்க நிலம் பழுது என்று சொன்னால், இல்லை எனக்கு 20 நாளைக்கு ஒருக்க மாதவிடாய் வந்துடுது, எனக்கு வந்து மாதவிடாய் வரும்போது என்ன சொன்னான்னா வந்து வயிறு வலிக்குது இப்படின்னா அங்கே வயிற்றுக்குள்ள வந்து பிரச்சனை, இந்த கர்ப்பப்பையில பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, பெண்ணுடைய 8ஆம் இடம் இருக்கு இல்லையா, 8ஆம் இடத்திற்குரியவர் புதனுடைய நட்சத்திரத்திலேயோ சனியுடைய நட்சத்திரத்திலேயோ கேதுவுடைய நட்சத்திரத்திலேயோ உட்காரக்கூடாது. இவங்க தான் வந்து என்ன சொல்றேன்னா அந்த லாக்கிங் சிஸ்டத்தை உருவாக்கி விட்டுருவாங்க. லாக்கிங் சிஸ்டத்தை உருவாக்கி விட்டுருவாங்க. அப்ப அந்த லாக்கிங் சிஸ்டத்தை வந்து எடுப்பதற்கு வந்து என்ன சார் ரொம்ப ஈஸியானது. எந்த ஒரு பெண்ணும் தன்னுடைய கர்ப்பப்பை சார்ந்த மாதவிடாய் வந்து 3 மாசத்துக்கு ஒருக்க வருது, 2 மாசத்துக்கு ஒருக்க வருது அப்படிங்கிற அந்த தோஷத்தை போக்குவதற்கு அத்திப்பழம். அத்திப்பழம் ஏன்னா அத்திப்பழம் வந்து எந்த நட்சத்திரத்திற்கு உண்டான உணவு அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை என்று சொன்னால் நெருப்பு, அக்கினி. அப்ப அந்த அக்னி என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பை வந்து நாம வந்து ஒரு பெண் வந்து காலையில 2 அத்திப்பழம், இப்ப பாடம் பண்ணதே இருக்குது, நீங்க அத்திப்பழம் தான் சாப்பிடணும்ல, பாடம் பண்ணது ஓரளவு கலர் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு மர கலர்ல இருக்கும். அது கடைகளில் வந்து டப்பாவில் வந்து சாதாரணமாக வைக்கப்படுகிறது. இந்த பெண் வந்து என்ன சொல்லலாம்னா மாதா மாதம் தன்னுடைய மாதவிடாய் கோளாறுகளை சரி செய்வதற்கு டெய்லி காலையில 2 அத்திப்பழ பீஸு, நைட்டு 2 அத்திப்பழ பீஸ் சாப்பிட்டு படுத்தான்னாலே அவருடைய கர்ப்பப்பை தோஷம் வந்து சரியா போயிடும். இதை தெரிஞ்சுக்கணும். ஆணுக்கு வந்து என்ன சொல்றான்னா விந்து உற்பத்தி ஆவதில் வந்து குறை, அல்லது அந்த விந்து உடைய தன்மையில் வந்து என்ன சொன்னா குவான்டிட்டி இருக்காது. குவான்டிட்டி பசுமாட்டில் வந்து பால் கறக்கும் போது இருக்கின்ற திக்னஸும் தண்ணியை கலந்து கொடுத்தா இருக்கிற திக்னஸுக்கு உள்ள வித்தியாசத்தை பார்த்துக்கணும். இதுக்கு தான் சொல்ல முடியும். அப்ப இதுல வந்து பிரச்சனை இருக்கும், அந்த நீர்த்து போற தன்மை இருக்கும், அந்த குவான்டிட்டி இருக்காது. இந்த குவான்டிட்டி இல்லாமல் இருப்பதை சரி செய்வதற்கு என்ன செய்யணும், ஆண்கள் வேற ஒண்ணுமே செய்யணும்னா ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போக வேண்டாம். ஏன்னு தெரியுமா? நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு போய் வந்து உங்களை சோம்பேறித்தனமாக ஆக்கி விடுகிறார்கள். ஒண்ணுமே இல்லை. டெய்லி வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து 6 முந்திரி பருப்பு, 6 முந்திரி பருப்பை நீங்க ரெகுலரா காலையில காலையில சாப்பிடுங்க. நைட்டு வந்து என்ன சொல்றாங்கன்னா 6 பாதாம் பருப்பை வந்து தண்ணியில நனைய போட்டுருங்க. தண்ணியில் நனைய போட்டு ஊறுச்சுன்னா காலையில வந்து என்ன சொல்றாங்கன்னா நீட்டா வந்து என்ன செய்யும், ஆட்டோமேட்டிக்கா அந்த தோலை வந்து ஈஸியாக உரிக்க முடியும். அப்ப காலையில முத நாள் நைட்டு ஊற போட்ட பாதாம் பருப்பை மறுநாள் காலையில 6 இது வந்து முழு அந்த தோலை உரிச்சிட்டு சாப்பிடணும். 6 முந்திரி பருப்பை அழகாக டெய்லி நைட்டு படுக்க போகும்போது சாப்பிடணும்.
இதுதான் ஆணுக்கு வந்து என்ன சொல்றாங்க இருக்கின்ற குறையை நீக்குவதற்குண்டான வழிமுறை. இதை செய்துவிட்டு இதை வந்து எல்லாரும் மனுஷன் புரிஞ்சுக்கிடுங்க. ஜென்ரல் எல்லா மனிதனுக்கும் கர்ப்பப்பையில் இருக்கிற பிரச்சனைகளை சால்வ் பண்ணுவதற்கும் உங்களுடைய இந்திரியத்தை வந்து சரி பண்ணுவதற்குண்டான வழி தான். ரெண்டாவது, குழந்தை இல்லாத தம்பதிகள் ஆணினுடைய 5 குடையவன் எங்கே உட்கார்ந்திருக்கிறானோ, ஆண் லக்கணத்திற்கு 5 குடைய கிரகம் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறானோ, பெண்ணினுடைய 9 குடையவன் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறானோ, அந்த மரத்தை நீங்கள் ஏதாவது ஒரு கோயில்ல நட்டுருங்க. அது தளைஞ்சு பிடிச்சு வந்து என்ன சொன்னான்னா வந்து அழகாக வந்து விட்டது என்று சொன்னால் குழந்தை கட்சி ஆயிரும். விருட்சத்தை வளர்த்தால் விருத்தி கண்டிப்பாக உண்டாயிரும், அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப நம்ம விருட்சத்தை வந்து வளர்க்கணும். எனக்கு நட்டுறதுக்கு இடம்ல அதெல்லாம் வந்து நீங்க சொன்னீங்கன்னா எங்க போனாலும் பெரிய பெரிய கோவில்களில் வந்து நந்தவனங்கள் இன்றும் இருக்கிறது, பராமரிக்கப்படாமலே கிடைக்கிறது. நம்ம வந்து என்ன சொன்னான்னா அந்த நந்தவனத்தை வந்து என்ன சொன்னான்னா மிஞ்சி போனா ஒரு அந்த கோயிலில் இருக்கிற தலைமை பதவியில் இருக்கிறவங்க போய் இந்த இதை நான் சுத்தம் பண்ணி தர்றேன், ஆள் விட்டு சுத்தம் பண்ணி எனக்கு ரெண்டே ரெண்டு மரம் நான் நட்டுக்கிறேன். கண்டிப்பாக அவங்களுக்கு சுத்தம் பண்ணதுனால வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு விருத்தி ஏற்படும், நமக்கு அது வந்து ஒரு தொண்டாக ஆகும். பிளஸ் அந்த 2 மரங்களை உங்களுடைய பெண்ணுக்குடைய 9 குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான மரத்தையும் ஆணுக்குடையவன் 5 குடையவன் நின்ற மரத்தையும் நீங்கள் நட்டுவிட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை உண்டு. இதற்காக நீங்க 4 லட்சம் 5 லட்சம் போய் செலவழிப்பது என்பது அது வந்து நம்மளுடைய பலவீனத்தை தான். கொஞ்சம் போராடணும், கொஞ்சம் போராடணும். ஜோதிடம் ஆன்மீகம் எல்லாம் என்ன சொன்னா உடனே வேலை செய்யும்னு எல்லாரும் நினைச்சு நீங்க நினைக்கிங்க, உடனே வேலை செய்யாது. ஏன்னா உங்களுடைய கர்ம வினைகளுக்கு தக்கனதான் அதோடைய வேலைகள் வந்து கண்டிப்பா இருக்கும். அப்ப அதோடைய வேலைகள் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னா நீங்க என்ன செய்யணும்னா உடனே வேலை செய்யாது, லேட்டாகும். அப்ப ஆனால் வேலை செய்து விட்டது என்று சொன்னால் அந்த புத்திரனோ புத்திரியோ பிறக்கும் போது சூப்பரா பிறக்கும். அதனால இந்த நடைமுறையை கண்டுபிடிங்க, நட்டணும். அதற்கு அடுத்து பெண்ணுக்குண்டான அந்த 9 குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான தானியம், ஆணுக்குடையவன் 5 குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான தானியத்தை ஒரு வெள்ளை கலர் துணியில கட்டி கட்டி தலையணை கடியில வச்சிடணும். ஆணுக்கு உண்டான 5 குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்கு உண்டான 5 குடை யாருடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கானோ அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான தானியத்தை ஒரு வெள்ளை துணியில கட்டி தலையணை கடியில வச்சிடணும். பெண்ணுக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து 9 குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்கு உண்டான தானியத்தை வெள்ளை துணியில கட்டி தலையணை கடியில வச்சிடணும். வச்சு எப்பயுமே அந்த தலையணை கடியில இருக்கட்டும். 48 நாளைக்கு ஒருக்க அதை என்ன செய்யணும்னா ஓடுகின்ற தண்ணீர்ல கொண்டு போய் விடுங்க. ஓடுகின்ற தண்ணீர்ல அந்த பொட்டணத்தை பிரிச்சு போட்டு அந்த துணியவும் அப்படியே விட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக கர்ம வினைகள் போகும். தண்ணீர் என்பது கர்மத்தை போக்கக்கூடியது, ஒரு கஷ்டத்தை நீக்கக்கூடியது, ஒரு பிரச்சனையை தீர்க்கக்கூடியது. எதுக்கு வீட்டை வந்து என்ன சொன்னா சுத்தமாக அலசி விடுகிறார்கள் அப்படிங்கிறது இதற்காகத்தான். அது நீங்க வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக 48 நாள் முடிஞ்ச உடனே இது பண்ணி வைங்க. அதற்கடுத்து திரும்ப அதே இது பெண்ணுடைய 9 குடை நின்ற நட்சத்திரத்துக்கு உண்டான தானியம், ஆணுடைய 5 குடை நின்ற நட்சத்திரத்துக்கு உண்டான தானியத்தை நீங்கள் அப்படியே கெட்டி வந்து திரும்ப வைங்க. இப்படியே நீங்கள் ஒரு வருடம் தொடர்ச்சியாக நான் மேற்சொன்ன பெண்கள் அத்திப்பழம் சாப்பிடுவது, ஆண்கள் வந்து முந்திரி பருப்பு சாப்பிடுவது, பாதாம் பருப்பை நனைய வைத்து விடிய காலை சாப்பிடுவது, அது வெறும் வயிற்றுல சாப்பிடணும். சாப்பிட்டால் உங்களுடைய விந்துவின் தன்மை வந்து வலிமையாகவும் சிறப்பாகவும் இருக்கும். பெண்ணுக்கு அத்திப்பழம் சாப்பிட சாப்பிட அவளுக்கு என்ன சொன்னான்னா மலட்டுத்தன்மை நீங்கும். இதை நீங்கள் நிறைய செலவழிக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட விஷயமாக இருந்தால், ஒரு ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் இருக்கின்ற நான் கரெக்டா இதை வந்து நீங்க இப்படி செஞ்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து மலடியும் குழந்தை பெறுவாள். மலடன் என்று சொல்லக்கூடிய பேரெடுத்தவன் என்ன செய்வான் தெரியுமா? தோல்ல குழந்தையை தூக்கிட்டு சில நேரங்களில் ரெட்டை குழந்தை கொடுத்தாலும் கொடுத்தணும், ரெண்டு கையிலும் தூக்கிட்டு வருவதற்குண்டான சந்தர்ப்பத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அதனால எல்லா பெண்களும் கற்பகாம்பிகை மந்திரம்னு ஒன்று இருக்கு. அது வந்து ஒரு 4-5 வரி வரும். நீங்கள் நெட்டில் தேடி பார்த்தீங்கன்னா அந்த கற்பகாம்பிகை மந்திரம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அந்த மந்திரத்தை குழந்தை இல்லாத தம்பதி, இப்போ என்கிட்ட குழந்தை இல்லாத தம்பதிகள் வருவாங்க, நான் எல்லாம் ரெடி பண்ணி கொடுப்பேன். என்னுடைய குறைஞ்ச பீஸ் தான் வாங்குவேன். ரொம்ப 5 லட்சம் 4 லட்சத்துக்கெல்லாம் போக முடியாது, வாங்குவேன். அதை நம்பி வாங்கிட்டு போய் இன்னைக்கு குழந்தைகளுக்கு பேர் வச்சு நல்லா நீட் பண்ணி கொடுத்துருக்கேன். அந்த சூழ்நிலைகள் வந்து அது இறைவன் நமக்கு கொடுத்த வந்து ஒரு வரம், அதை நம்ம பயன்படுத்தணும். அதே மாதிரி இந்த நடைமுறை நீங்கள் படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பிறக்கும். பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதனால கற்பகாம்பிகை மந்திரம் என்று சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் இருக்கிறது. அதை வந்து இந்த மந்திர புக்குகளில் கூட இருக்கும்.
அதை வந்து நீங்கள் படித்து பாருங்க. ஏன்னா இப்போ 4 வரி நான் சொன்னனாலும் எல்லாரும் என்ன சொல்லுவீங்க, சார் இந்த இதில் வந்து இதில் போட்டு விட வேண்டியது. அதற்கு அந்த மெக்கானிசம் எனக்கு தெரியாது. நான் இந்த ஒரு இதை மட்டும்தான் இப்படி வந்து பேச படிச்சிருக்கேனே தவிர மற்றபடி எனக்கு வந்து அழகுபடுத்தி வீடியோ போட தெரியாது. இந்த பிளைன் ஆஃப் வியூகம் தான் எப்பயுமே இந்த மாதிரி பிளைன் ஆஃப் வியூகத்தில் தான் பேசுறது, பிளைன் ஆஃப் வியூகத்தை தான். இதில் வந்து என்ன சொன்னான்னா யதார்த்தமாக பேசுவேனே தவிர எனக்கு வந்து நடிக்க தெரியாது. நடிச்சு என்ன செய்ய போறான்? அதனால வந்து பயன்படுத்துங்கள், கண்டிப்பாக குழந்தை கிடைக்கும் என்று கூறி இலகுவான செலவே இல்லாத மருத்துவம் இதுதான். இதுதான் ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டுள்ளது. பரிசித்து பாருங்கள், வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.